பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள். இந்நாளில் சந்திரனின் சக்தி அதிகரிக்கும். நல்ல சக்திகள் மேலோங்கி நிற்கும். எனவே இந்த சிறப்பு மிகுந்த நாளில் கிரிவலம் வருவதால் சந்திரனை ஆபரணமாக கொண்ட சிவபெருமானின் முழுமையான அருளையும் திருவண்ணாமலையில் மோட்சமடைந்த சித்தர்களின் அருளாசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிரிவலம் செல்வதால் பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடும். தெய்வ அருள் மட்டுமின்றி சித்த புருஷர்களின் அருளும் கிடைக்கும். இயற்கையின் நல்லருளையும் நம்மால் பெற முடியும். பௌர்ணமி கிரிவலத்திற்கு என்ன பலன்? அனைத்து நலன்களையும் தரக்கூடிய பௌர்ணமி கிரிவலம் எதை நினைத்து செய்கிறோமோ அதை நிறைவேற்றி அத்தனை நலன்களையும் தரக்கூடியது. வாழ்நாளில் ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது கிரிவலம் செல்ல வேண்டும். வேண்டியது அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றி தருவார். வறுமையின் பிடியில் இருந்து மீண்டு வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும். ஞானம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலும் உயர்வை தரக்கூடியது கிரிவலம். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கும் அற்புத சக்தி கிரிவலம் செய்வதால் நமக்கு கிடைக்கிறது.